ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. இந்த பாசுரத்தை பொருள்: தேன் சொரியும் சோலைகள் சூழ் திருவரங்கனின் கமலப்பாதங்களை நினையாதவர்களிடமிருந்து விலகி திருமங்கையாழ்வார், அதான் குறையலடி பிரான் குறையல் பிரான் அடி பிரான் குறையல் பிரான்கள் திருமங்கையாழ்வார், திருமங்கையாழ்வார் திருவடிகளில் குறையாத அன்புடைய இராமானுசரின் சீலத்தை விடுத்து என் நெஞ்சு வேறொன்றை நினையாது. இந்த நற்குணம் எப்படி ஏற்பட்டதோ நான் அறியேன். ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. இந்த பேரியல்வுங்கிற இந்த நல்ல குணம் எப்படி எனக்கு கிட்டிற்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நெஞ்சு ராமானுசமுனியின் சீலத்தை அல்லால் மற்றொன்றை நினைக்காது. இந்த குறையல் வீரானடி கீழ் திருமங்கையாழ்வார் திருவடிகளில் போன பாசுரத்தில் நாம் பார்த்தோம், பாமன்னு மாறன் அப்படின்னு படித்தோம். பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன். போன பாசுரத்தில் நம்மாழ்வாரை சொல்லியிருக்கார், இந்த பாசுரத்தை திருமங்கை ஆழ்வாரை சொல்லியிருக்கார். அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். நாம் புரியுறன்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் கிளியராக இருக்குது. பாசுரத்தை இன்னொரு தினம் படிச்சு விடலாம். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிதரை நீங்கி குறையல் பிரான் நடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.